வணக்கம் அன்பு மாணவர்களே. கடந்த ஒளிபரப்பில் ஆங்கில இலக்கியத்தில் மிக முக்கியமான இலக்கிய நிகழ்வுகள், அது சார்ந்த தகவல்களை கண்டோம். இன்று PGTRB ஆங்கிலம் பாடத்திற்கு தங்களையே தயார் செய்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள், ஆசிரியர்களுக்கு அப்ரோச்சஸ் டு லிட்ரேச்சர் என்ற தலைப்பில் இலக்கியத்தை சார்ந்த, அது இலக்கியத்தை மையப்படுத்திய கருத்துக்களை நோக்கி நாம் காண இருக்கின்றோம். இந்த approaches to literature is a very important part to criticize, to analyze. When we analyze, we understand the text very much. So what are all the approaches do we have on the literature part? So that's what we are going to see today. Welcome. So here comes the first topic and the first question. What literary approach focuses on the literary text itself, especially it is form and structure more than it is its context? What literary approach? இலக்கியம் சார்ந்த அந்த ஃபோக்கஸ், அதனை பற்றிய அந்த முழுமையான அதனுடைய கருத்துக்களை பற்றி அறிந்து கொள்வதில் லிட்டரரி டெக்ஸ்ட், நாம் எழுதுகின்ற இலக்கிய உரை, அதை பற்றி எஸ்பெஷலி மிக முக்கியமாக it's form, அதனுடைய ஃபார்ம், அமைப்பு, ஸ்ட்ரக்சர், அதனை பற்றி அதிகமாக பார்ப்பது எது? தேன் it context, அதில் இருக்கின்ற கருத்தை தாண்டி அதனுடைய அமைப்பை பற்றி அதிகம் ஃபோக்கஸ் செய்கின்ற அப்ரோச் எது என்று நாம் பார்க்கின்றோம். உங்களுக்கு 4 தெரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ஃபார்மலிசம். ஃபார்மலிசம் என்பது அமைப்பை பற்றியது. தென் சைக்கலாஜிக்கல், உளவியல் சார்ந்தது. ஆப்ஷன் சி பிலசாபிக்கல், தத்துவம் சார்ந்தது. ஆப்ஷன் டி பயோகிராபிக்கல், உடைய வாழ்க்கை வரலாறை சார்ந்தது. இவற்றில் எது? What literary approach focuses on the literary text itself, especially its form and structure, more than its context? So, இந்த இடத்தில் கான்டெக்ஸ்ட், கருத்து என்பது முற்றிலுமாக தனி, அதுக்குள் இது போல.
அதை விட அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது, how does it form, how the author has structured the work of art, what kind of approach focuses on the structure. கட்டமைப்பு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஒரு கட்டிடம் இருக்கிறது என்றால் அது சரியான அமைப்பில் இருக்க வேண்டும். அதுபோல கவிதை என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது சரியான அமைப்பில் இருக்க வேண்டும். அப்படி சரியான அமைப்பில் இல்லை, ஒரு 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 வரையறைக்குள் வரவில்லை என்றால் அது சரியான கவிதையாக இருக்க முடியாது. கருத்துகள் கவிதையாகவும் இருக்கலாம், உரைநடையாகவும் இருக்கலாம். It can be a poem, it can be a comprehension, it can be a text, it can be a short story, it can be a novel. But how the structure is formed is very, very important. So what approach focuses on the literary text itself, especially on its form? The answer is formalism. So we are a very famous formalism is Russian formalism. Okay, so the Russian formalism focuses more on the structure. They discuss a lot about the structure. And the second one, what literary approach focuses on the connection of the literary work to the author's personal experience? So when we read a text, நாம் ஒரு புத்தகத்தையோ அல்லது ஒரு கவிதையையோ ஒரு கவிதை தொகுப்பையோ நாம் வாசிக்கின்ற பொழுது, the connection of the literary work, அவர் எழுதிய அந்த கவிதையும் அந்த கவிதையுடைய தாக்கம் அந்த கவிஞரனுடைய பர்சனல் லைஃப், அவருடைய சுய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து அந்த கவிதையில் என்ன பிரதிபலிக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். பல கவிஞர்களினுடைய தன்னுடைய வாழ்க்கையினுடைய நடந்த என்ன அனுபவத்தை அப்படியே அவர்கள் கவிதையில் எழுதுவார்கள். ஸோ ரஸ்கின் பாண்டினுடைய ஷார்ட் ஸ்டோரிஸ் நாம் படிக்கின்ற பொழுது அவர் அந்த இமாலய பிரதேசத்தில் எப்படி வசித்தார், அங்கு அவருக்கு என்ன அந்த மலை சாரலும் அந்த மலை முகடுகள் என்ன அவர் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அதை அவர் தனது ஷார்ட் ஸ்டோரியிலும் தனது கவிதைகளிலும் எழுதுகிறார். அதுபோல நிறைய கவிஞர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை எழுதுவது. இப்போ நெஞ்சுக்கு நீதி என்று ஒரு புத்தகம் இருக்கிறது என்றால் அதனுடைய எழுத்தாளர் அவர் வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அதை அவர் ஒரு புத்தகமாக, ஒரு கவிதை தொகுப்பாக எழுதுகிறார். ஸோ அது அவருடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸிலிருந்து எழுதுகிறார். சுய அனுபவம் இல்லாமல் அவற்றை எழுத முடியாது. So what literary approach focuses on the connection of the literary work to the author's personal experience? So there are four options. One is formalism, another one is psychological, option C is philosophical, then option D is biographical.
So the answer is biographical. So it is a biographical based. The connection to the literary work is biographical approach. But it is not a biography, but it is a biographical approach. Biography is different from biographical approach. Biography என்றால் ஒருவர் தனது வாழ்க்கை சுயசரிதையை எழுதுவது. ஆனால் பயோகிராபிக்கல் அப்ரோச் என்பது அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவத்தை எடுத்து ஒரு கதையை புனைவது. இவர் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த எசன்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டு இன்னொரு கதையை படைத்தல். ஸோ தான் பயோகிராபிக்கல் அப்ரோச். அடுத்ததாக, what literary approach focuses on the theme, view of the world and moral statements? So இந்த லிட்டரரி அப்ரோச் இங்கே நான்கு அப்ரோச் கொடுக்கப்பட்டிருக்கிறது. Option A formalism, option B psychological, option B philosophical, option D biographical. இந்த நான்கு அப்ரோச்சில் எந்த approach focuses on the theme? Theme என்றால் மைய கருத்து, மைய கரு. அந்த மைய கருவை எது ஃபோக்கஸ் பண்றது? Theme, on the theme in view of the world, இந்த உலகம் எப்படி அதை பார்க்கிறது, மாரல் ஸ்டேட்மெண்ட் நல் கருத்துக்களை கூறுவதை பற்றி எது விவாதிக்கின்றது? இப்படி நாம் ஒரு புத்தகத்தை எடுக்கிறோம் என்றால் அதை மேம்போக்காக நாம் வாசித்து எடுத்துக்க கூடாது. கிரிட்டிக்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை பல விதத்தில் அதை அந்த தன்னுடைய கருத்துக்களை புனைவார்கள், அதனை பற்றி கிரிட்டிசிசம் எழுதுவார்கள். அப்படி எழுதுகின்ற பொழுது பின்வருவனவற்றில் எந்த வகையான அப்ரோச் இந்த வியூ, அந்த உலக பார்வை, அந்த நல்லொழுக்கம் சார்ந்த வாக்கியங்களை குறிப்பிடுவது எது? சரியான தெரிவு பிலசாபிக்கல், தத்துவவியல், தத்துவ ரீதியாக அணுகுதல். அப்ரோச் என்றால் அணுகுதல். ஸோ நாம் எப்படி ஃபார்மலிசம் ஒரு கட்டமைப்பில் அணுகுகிறோமா, அல்லது ஒரு உளவியலாக அணுகுகிறோமா, அல்லது தத்துவ ரீதியாக அணுகுகிறோமா, அல்லது பயோகிராபிக்கல் சுயசரிதை சார்ந்து அணுகுகிறோமா, நம்மளது அணுகுமுறை எப்படி இருக்கிறது? What literary approach, இலக்கிய அணுகுமுறை. ஸோ ஒரு உலகம் சார்ந்து ஒரு நல்லொழுக்கம் சார்ந்து ஒன்று இருக்கிறது என்றால் அதை நாம் தத்துவவியல் ரீதியான அணுகுமுறை அல்லது தத்துவ அணுகுமுறை, பிலசாபிக்கல் அப்ரோச் என்று கூறுவோம். அடுத்ததாக, what literary approach focuses on connection of the literary text to the historical period it was written? எந்த வகையான அணுகுமுறை, எந்த வகையான அணுகுமுறை? Connection of the literary text.
To the historical period it was written. ஒரு கவிதையோ ஒரு கட்டுரையோ அல்லது ஒரு புதினமோ எந்த காலத்தில் எழுதப்பட்டது? ஒரு ஒரு இப்போ டாக்டர் ஃபாஸ்டஸ் என்ற ஒரு நாடகத்தை எடுக்கிறோம் என்றால் அவர் வாழ்ந்த அந்த விக்டோரியன் ஏஜ், அந்த காலகட்டத்தில் என்ன நடந்திருக்கிறதோ அதை பற்றி நமக்கு தெரியும். இப்பொழுது நாம் ஒரு இந்த காலகட்டத்தில் ஒரு நாவல் எழுதுகிறோம் என்றால், இப்போ சூழ் என்ற ஒரு நாவல் இருக்கிறது, அதை படிக்கின்ற பொழுது எட்டயபுரம் சார்ந்து அந்த நிலவியல் சார்ந்து அவர் எந்த காலகட்டத்தில் அவர் வாழ்ந்தாரோ அதை பற்றி நமக்கு கூறுவது. நாம் வேறு ஒரு நாவலை எடுக்கிறோம் என்றால், இப்போ ட்ரெயின் டு பாகிஸ்தான் என்ற ஒரு நாவல் எடுக்கின்றோம் என்றால் அது சுதந்திரம் வாங்கிய காலகட்டத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் சென்ற ரயில் பயணம், அந்த மக்கள் பட்ட துன்பங்களை பற்றி நமக்கு கூறுவது. அப்படி ஒரு காலத்தை மையப்படுத்தி அந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை நமக்கு நினைவூட்டுகிறது. அந்த ஹிஸ்டாரிக்கலாக நாம் எப்படி நாம் அது வரலாற்று பூர்வமாக அந்த காலகட்டத்தில் நடந்தது என்ன என்பதை அணுகுகின்ற பொழுது அது எந்த விதமான அணுகுமுறை? What literary approach on connection of the literary text to the historical period it was written? The options are philosophical approach, psychological approach, biographical approach and historical approach. So what is the answer? So it's very obvious. Okay, it is a historical approach. வரலாற்று பூர்வமாக ஒன்றை நாம் அணுகுகின்ற பொழுது அது வரலாற்று அணுகுமுறை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக ஐந்தாவது, What literary approach addresses human behavior and the development of characters? இந்த எந்த வகையான இலக்கிய அணுகுமுறை மனிதனுடைய செயல்பாடுகள், மனிதனுடைய இந்த நமது ஒரு பாத்திர மேம்பாடு, ஒரு கேரக்டர் டெவலப்மெண்ட், இதையெல்லாம் பற்றி பேசுவது எந்த வகையான அணுகுமுறை? ஒரு மனித வாழ்க்கை எப்படி இருக்கிறது, ஒரு மனிதன் எப்படி தன்னுடைய அணுகுமுறைகளை, தன்னுடைய பழக்க வழக்கத்தை எப்படி அவன் மேம்படுத்துகிறான், மனிதனுடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கிறது, ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, நம் தொல்லியலில் திடீர் கீழடி அகழ்வாராய்ச்சியில் அகழ்வாய்வாளர்கள் அதை ஆராய்ச்சி செய்து கூறுகிறார்கள், மனிதர்கள் இப்படி வாழ்ந்தார்கள் என்று. அப்படி மனிதர்களுடைய பிஹேவியர் எப்படி இருந்தது, 1000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது, 4000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது, இப்படியெல்லாம் அணுகுமுறை. இதையெல்லாம் பார்த்து இப்பொழுது மனிதன் எப்படி இருக்கிறான், இந்தியாவிலே மனிதன் எப்படி வாழ்கிறான், இந்தியாவில் தமிழ்நாட்டில் மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், எந்த வகையில் இந்த கேரக்டர், இந்த மனித வாழ்க்கை, தனி மனித அந்த ஒழுக்கமானது எப்படி முன்னேறி இருக்கிறது, எப்படி பின்னேறி இருக்கிறது, மனிதன் இன்னொரு மனிதனை எப்படி தொடர்பு கொள்ளுகிறான், ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது, இவன் ஏன் இதை இப்படி பண்றான், இந்த பர்டிகுலர் நாவல்ல இந்த கேரக்டர் ஏன் இப்படி பண்றாரு, இதையெல்லாம் ஒரு மனிதனுடைய கேரக்டர், அந்த கேரக்டருடைய டெவலப்மெண்ட், ஒரு மனிதனுடைய பிஹேவியர், இதையெல்லாம் பத்தி ஒரு நாவல் படிக்கிறப்போ இந்தந்த கேரக்டர்ஸ், ஒரு நாவல், ஒரு ஷேக்ஸ்பியருடைய நாவல் எடுக்கிறோம், அதுல கிங் லியரினுடைய கேரக்டர் எப்படி இருக்கிறது, மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் எடுக்கிறோம், அதுல ஷைலக்கினுடைய கேரக்டர் எப்படி இருக்கிறது, போர்ஷியாவினுடைய கேரக்டர் எப்படி இருக்கிறது, ஜூலியஸ் சீசரில் புரூட்டஸினுடைய கேரக்டர் எப்படி இருக்கிறது, ஒரு மனிதனுடைய பிஹேவியரை பற்றி நாம் அப்ரோச் பண்ணுகின்றோம், ஒரு நான் அணுகுமுறுகிறோம் என்றால் அது எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை என்று இங்கே கேட்கப்படுகிறது. அது சைக்கலாஜிக்கல் அப்ரோச். நமக்கு நான்கு விதமான தெரிவுகள் கொடுப்பார்கள். ஒன்று formalism approach, psychological approach, philosophical approach, biographical approach. இதில் எந்த விதமான அப்ரோச் என்று கேட்கின்ற பொழுது ஒரு human behaviour development of characters என்று வந்துவிட்டால் நாம் உடனடியாக தேட வேண்டிய வார்த்தை சைக்கலாஜிக்கல். சைக்கலாஜிக்கல் என்றால் உளவியல் சார்ந்து, உளவியல் சார்ந்த அணுகுமுறை. ஸோ இதை நாம் தெளிவாக நாம் புரிந்து கொள்ளலாம். இது மிகவும் எளிமையான ஒரு வினா. அடுத்ததாக, what literary approach focuses on humans' relationship to others in the society, politics, religion and business? அந்த இலக்கியம் என்பது மனித வாழ்க்கையினுடைய பிரதிபலிப்பு. ஒரு புத்தகத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த புத்தகம் எங்கள் வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. மீனிங் ஆஃப் லைஃப் என்று நாம் ஒரு புத்தக, விக்டர் பிராங்க்லினுடைய புத்தகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அது பலரினுடைய வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நாம் நிறைய திரைப்படங்களை பார்க்கின்றோம். லைஃப் is beautiful, அந்த திரைப்படம் மனித வாழ்க்கையில் பல தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது என்ன விதமான ஒரு அப்ரோச், அது எதனோடு அது தன்னை தொடர்பு படுத்துகிறது? What literary approach focuses on man's relationship or women's relationship to others? ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் உள்ள ஒரு உறவு முறை இந்த சமுதாயத்தில், அரசியலில், மதங்களில், நாம் செய்கின்ற பிசினஸ், நம்முடைய தொழிலில் உள்ள அந்த நடைமுறையை பற்றி கூறுகின்ற புத்தகம் அது என்ன விதமான அணுகுமுறை? You have four options. Option A, psychological, option B, philosophical, option C, sociological, option D, historical. Psychological என்பதை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம், மனிதனுடைய உளவியல் ரீதியானது. பிலசாபிக்கல் என்பதையும் நான் பார்த்து விட்டோம், அது ஒரு தத்துவவியல் ரீதியானது. ஹிஸ்டாரிக்கல் அதையும் நாம் பார்த்து விட்டோம், அது வரலாற்று ரீதியானது. இப்போ சமூகத்தினுடைய தொடர்புடையது, ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை பற்றி கூறுவது ஒரு சமூகம் சார்ந்தது. அரசியல், அரசியல் என்பது எதை பற்றியது? ஒரு சமூகம் சார்ந்தது. இந்த சமூகத்தில் மக்கள் எப்படி மேம்பட வேண்டும், மக்கள் எப்படி பின்தங்கி இருக்கிறார்கள், மக்களுக்கு எப்படி நாம் நீதியை கொடுப்பது, சமூக நீதி என்றால் என்ன, இப்படி பேசுவது அரசியல். இது சமூகத்தை சார்ந்தது. இது எந்த விதமான ஒரு வரலாற்றை பற்றி நாம் பேச போவது கிடையாது, தத்துவத்தை பற்றி பேச போவது கிடையாது, ஒரு உளவியலை பற்றி நாம் பேச போக கிடையாது. மாறாக ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்குமான உறவு, தொழில். ஒரு தனி ஒரு மனிதன் தான் மட்டும் இருந்து கொண்டு ஒரு தொழிலை செய்ய முடியாது. விற்பவர் ஒருவர் இருக்க வேண்டும், வாங்குபவர் ஒருவர் இருக்க வேண்டும். அவர் எப்படி விற்பவர் எப்படி வாங்குபவரிடம் அணுகுமுறையில் ஈடுபடுகிறார். ஒரு கடைக்காரர் வந்து ஒருத்தரை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருந்தாக்கா அந்த கடையில எல்லாரும் போய் வாங்க மாட்டாங்க. வாங்க போறவங்களும் போயிட்டு ஒரு கடைக்காரன் திட்டிட்டு இருந்தாக்கா அந்த நுகர்வோருக்கு அவர் பொருளை விற்க மாட்டார். அப்ப உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு, அதை பத்தி ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட், ஒரு லிட்டரரி பீஸ் நம்ம எழுதுறோம் அப்படின்னா எந்த விதமான அணுகுமுறையை கொண்ட ஒரு புத்தகமாக இருக்கும். இப்படி இந்த நான்கு வகையில் பார்க்கின்ற பொழுது the right answer is sociological approach. சமூக அணுகுமுறை இலக்கியம் என்று நாம் கூறலாம். அடுத்ததாக what literary approach has this fundamental question? எந்த விதமான ஒரு அணுகுமுறையில் கீழ்கண்ட கேள்வி நமக்கு கிடைக்கிறது? What aspects of the author's personal life are relevant to this story? இந்த எழுத்தாளரினுடைய பார்வை இந்த கதையில் எப்படி தொடர்புடையது என்று ஒரு வினா நம்மிடம் கேட்கிறார்கள் என்றால் இந்த கேள்வி எந்த வகையான அணுகுமுறையை சார்ந்த கேள்வியாக இருக்கும்? நீங்கள் இந்த முதல் ஆறு வினாக்களை சரியாக கவனித்திருந்தீர்களே ஆனால் இது மிகவும் எளிது. இங்கே நான்கு தெரிவுகள் இருக்கிறது. Option A formalism, option B biographical, option C philosophical, option D sociological. இந்த ஆறு கேள்விகளை நீங்கள் சரியாக கவனித்திருந்தீர்களே ஆனால் பிறகு வருகின்ற இந்த ஆறு கேள்விகளும் உங்களுக்கு மிகவும் எளிது. இதற்கு சரியான விடை என்னவாக இருக்கும் என்பதை யோசியுங்கள். உங்கள் விடை மிகச் சரியானது. பயோகிராபிக்கல், அந்த சுயசரிதையை சார்ந்தது. ஏன்னால் ஆத்தரினுடைய பர்சனல் லைஃப் என்று வந்துவிட்டாலே அது பயோகிராபி, சுயசரிதை, சுய வாழ்க்கையை பற்றியதுதான். அடுத்ததாக what literary approach has this fundamental question? இப்பொழுது கேட்கப்படுகின்ற கேள்வி எந்த அணுகுமுறையில் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது? What forces are motivating the characters? எந்த விழுமியங்கள் பின்வருகின்ற கேரக்டர்ஸில் மோட்டிவேட், ஊக்குவிக்கின்றது? ஒன்று ஃபார்மலிசம், அடுத்து பயோகிராபிக்கல், அடுத்து பிலோசாபிக்கல், அடுத்து psychological. So what forces are motivating the characters? Character என்ற ஒன்று வந்துவிட்டாலேயே அதில் என்ன இருக்கிறது? அதிலே ஃபார்மலிசம், அந்த கட்டமைப்பை பற்றி வருமா ஒரு கேரக்டரில்? அல்லது பயோகிராபிக்கல் கேரக்டர் என்று வருகின்ற பொழுது அதிலே சுயசரிதையை பற்றி இருக்குமா? அல்லது ஒரு எது வந்து ஒரு தத்துவம் ஒரு கேரக்டரை மோட்டிவேட் செய்யுமா? இல்லை என்ன ஃபோர்ஸ், அந்த மோட்டிவேஷன், ஃபோர்ஸ், கேரக்டர், இது எதிலே இது எது இந்த வார்த்தைகள், இந்த முக்கியமான வார்த்தைகள் எதனோடு ஒப்பு செல்கிறது, ஒத்து போகிறது? Yes, your answer is right. It is psychological. It is psychological. அடுத்ததாக, what literary approach has this foundational question? How does it reflect the time in which it was written? So as I have already told you, we have already discussed. So when a question carries the theme of a time, if a thought carries a theme of a time, in which context, in which approach do we connect with the context, to the context? எந்த விதமான approach இந்த அடிப்படையான கேள்வியை கேட்கிறது? The options are biographical, philosophical, psychological and historical. So நீங்கள் ஆழ்ந்து யோசிக்கலாம். நான் முன்பே கூறியது போல இந்த முதல் 6 கேள்விகளை கேட்டு சரியாக கவனித்திருந்தீர்களே ஆனால் இது மிகவும் எளிது. உங்களுடைய விடை என்ன? மிகச்சரி. It's a historical approach. Historical approach என்ற அந்த லிட்டரரி அப்ரோச்சில் தான் நாம் reflect the time in which it was written. ஒரு கருத்து, அல்லது ஒரு கவிதை, அல்லது ஒரு ஷார்ட் ஸ்டோரி, ஒரு novel, any work of art, the time it was written, அதை பற்றி நாம் reflection, when we reflect on it, that becomes a historical approach. Then what literary approach has this foundational question? How do the various literary elements interact to create a unified whole? How do the various literary elements interact? What do you mean by interact? கலந்துரையாடுவது. எந்த இந்த இருக்கின்ற அணுகுமுறைகளில் எப்படி பல்வேறு இலக்கிய அந்த இலக்கிய எலமெண்ட்ஸ் ஒரு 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 யூனிஃபைடு ஹோல், ஒரு புதிய கருத்தை உருவாக்குவதில் எல்லாவற்றையும் உள்ளே கொண்டு வருவது எது? It's a formalism. Formalism approach is the one that unified the whole to create a new element, to create a new philosophy. How do the various literary elements interact to create a unified whole? So it is formalism. It refers to the genre of writing whereby an author critiques a literary text. Literary texts include poetry and works of fiction like Short story, fables, fairy tales, plays, myths and novels. So what does it refer? You have the following options: literature, masterpiece, critiquing, literary criticism. So what does it refer? It refers to the genre of writing whereby an author critiques a literary text. ஒரு ஆத்தர் ஒரு லிட்டரரி டெக்ஸ்டை விவாதம் செய்கிறது அல்லது அதனை பற்றி கிரிட்டிசைஸ் செய்வது எதை குறிப்பிடுகிறது? It is literary criticism. Literary criticism என்பதுதான் ஒரு கதையையோ அல்லது ஒரு நாவலையோ அல்லது ஒரு தொடர்கதையையோ அதை பற்றி அவர் தனது அணுகுமுறையை கூறுகிறார் என்றால், அல்லது அதை பற்றிய தனது கருத்தை கூறுகிறார் என்றால் அது literary criticism. Why is it important to criticize a literary piece? ஒரு இலக்கிய படைப்பை நாம் ஏன் கிரிட்டிசைஸ் செய்ய வேண்டும்? நாம் ஏன் அதை விவாத பொருளாக்க வேண்டும்? அப்படி செய்வதால் நமக்கு என்ன பலன்? இப்பொழுது ஒரு புத்தகம் இருக்கிறது, அந்த புத்தகத்தை பற்றிய விளம்பரம் செய்வார்கள். சிலர் அந்த புத்தகத்தை பற்றி தனது கருத்துக்களை கூறுவார்கள். அதனால் என்ன பலன்? What is the importance of criticism? Why is it important to criticize a literary piece? It helps to have a better sense of the work and form judgment about literature. இது முதல் தெரிவு. தெரிவு ஒன்று என்ன கூறுகிறது என்றால், it helps to have better sense. அதனை பற்றிய ஒரு நல்ல எப்படி அந்த வேலைப்பாடு நடந்திருக்கிறது, better sense of work and form, அது எப்படி அதனுடைய உருவாக்கம் எப்படி இருக்கிறது, அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது, ஜட்ஜ்மெண்ட் அபவுட் லிட்ரேச்சர், அந்த புத்தகத்தை வாசிப்பது நமக்கு உபயோகமானதா இல்லை அதை நாம் வாசிக்கலாமா, அது எப்படி அதை பற்றிய கருத்து எப்படி இருக்கிறது, அது அல்லது அந்த புத்தகத்தை வாசிப்பது நேரத்தை வீணடிப்பதா, அல்லது இந்த புத்தகத்தை கண்டிப்பாக நீங்கள் வாசித்தே ஆக வேண்டும், அப்படி வாசித்தே ஆக வேண்டும் என்றால் ஏன் அதை வாசித்தாக வேண்டும் என்று கூறுவதற்காக இந்த கிரிட்டிசிசம் தேவைப்படுகிறதா, அல்லது allows study different points of view. ஒரு புத்தகத்தை நாம் ஒரு கோணத்தில் இருந்து மட்டும் பார்க்கக்கூடாது, அதற்கு பல கோணங்கள் இருக்கிறது. நாம் இப்பொழுது அணுகுமுறைகளை பற்றி பார்த்தோம். Psychologically, philosophically, formalism, historically, biographically, sociologically. So இப்படி பல அணுகுமுறைகளை ஒரு புத்தகத்தை நாம் பார்க்க வேண்டும். ஒரு நாவல், வேல்பாரி என்ற ஒரு நாவல் இருக்கிறது என்றால் அதை யார் எழுதியது, அவர் எழுதியவர் எப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தத்தை கொண்டவர், அவர் தனது சித்தாந்தத்தை எப்படி அதிலே கூறியிருக்கிறார், அதில் உள்ளே இருக்கின்ற கருத்துக்கள் எப்படி இருக்கிறது, அது ஏன் மிகவும் போற்றப்படுகிறது, அதிலே வேல்பாரி என்ற மன்னன் எப்படி மக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறார், அதை ஒருவர் வாசித்து விட்டு அது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, இப்படியெல்லாம் ஒரு தகவலை கொடுத்தால்தான் பலரும் அதை சென்று பார்ப்பார்கள், வாங்குவார்கள். டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸ் ஆஃப் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்த ரீதியாக அந்த புத்தகத்தை நாம் எப்படி பார்க்க வேண்டும், ஒரு இலக்கிய ரீதியாக அதை நாம் எப்படி அணுக வேண்டும், அதில் இருக்கிற வார்த்தை பயன்பாடுகள் எப்படி இருக்கிறது, ஒரு இயற்கை வர்ணனைகள் எப்படி இருக்கிறது, ஒரு திராவிட சித்தாந்தம் அதிலே எப்படி இருக்கிறது, ஒரு தமிழ் இலக்கிய வரலாறு அதில் எப்படி இருக்கிறது, அது எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டது, அந்த காலகட்டத்தில் மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி மக்கள் கூடி வாழ்ந்தார்கள், இப்படி என்று பலவிதமான அப்ரோச்சஸ், பலவிதமான கிரிட்டிசிசம் அதிலே நமக்கு வருகிறது. Enables judge if a certain literary work is worth reading. முன்பே கூறியது போல ஒரு புத்தகத்தை வாசிப்பது சரிதானா? சில பேர் பணம் இருக்கிறது என்பதற்காகவும் கையில் பேனா இருக்கிறது என்பதற்காகவும் எதையாவது எழுதி தள்ளுவார்கள். அதையெல்லாம் நாம் கொண்டு நாம் படித்தோமே ஆனால் நமது நேரம் அந்த அது சரியா, அந்த நேரம் சரியான வகையிலே நமக்கு பயன்படுமா? நாம் போடுகின்ற ஒரு பணம் போட்டு ஒரு புத்தகத்தை வாங்குகிறோம் என்றால் அது அந்த பணத்திற்கு உகந்த பொருளா என்று பலவிதமான ஒரு அணுகுமுறைகள் இருக்கிறது. ஒரு திரைப்படம் பார்த்த பிறகு திரையரங்குக்கு பிறகு எல்லாம் மைக் எடுத்துட்டு வந்து நிற்பாங்க, இந்த படத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? So everybody says their point of view. So people who are sitting at home and looking at the YouTube and we see their criticism. After the review, we will decide whether to go for the movie or not. The same way, here, what is the, why it is important to criticize a literary piece? So, what is the reason? Option D is all of the above. So the answer is all of the above. So ஒரு புத்தகத்தை நாம் ஏன் கிரிட்டிசைஸ் செய்ய வேண்டும் என்றால் அது எப்படி அமைந்திருக்கிறது என்பது முக்கியம். அதனுடைய கட்டுமானம் சரியாக இருக்கிறதா, வாக்கியங்கள் சிறந்த வாக்கியங்களை சிறந்த இடத்தில் பொருத்தி இருக்கிறார்களா, சரியான வார்த்தையை சரியான இடத்தில் பொருத்தி இருக்கிறார்களா, அந்த புத்தகத்தை நாம் பலவிதமான கோணங்களில் நாம் பார்க்க முடியுமா, ஒரு புத்தகத்தை வாசிப்பதால் நமக்கு பலவிதமான கோணங்களில் நமக்கான புரிதல் ஏற்படுகிறதா, ஒரு புத்தகத்தை படிப்பது அந்த ஒரு புத்தகத்தை படிக்கின்ற நேரம் நமக்கு ஒர்த்தானதா என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்ப இதற்கு சரியான விடை என்பது என்ன? எபவ் ஆல், இந்த மேற்கொண்ட மூன்றுமே சரி. ஸோ ஆகவே இந்த மேற்கண்ட வினாக்களில் நாம் அணுகுமுறையை பற்றி நாம் பார்த்தோம். மீண்டும் வருகின்ற அடுத்த நிகழ்ச்சியில் இதனை ஒற்றிய மேலும் முக்கியமான வினாக்களை நாம் காண்போம். நன்றி.